எங்கள் ஊரில் காமட்டி கோயிலில் விநாயகருக்கு நடைபெறும் மாசி மாத திருவிழாவில் ரதி மன்மதன் திருவிழா சிறப்பாக நடைபெறும். கதையை இவர் சிறப்பாக பாடுவார்.
ஈஸ்வரனுடைய அப்பா.
ஆ.
அதனால வந்து ரதி என்ன சொல்லுவான்னா, என் தகப்பனார் உன்னை கண்ணால் எரிச்சிடுவார், மைத்துனா போய் வராமட்ட, நீ புகையா போயிடுவ, வாண்டா நீ போவானாங்கிறான்.
ம். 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 ம்.
அப்போது அவன் என்ன சொல்கிறான், ரதி என்ன சொல்கிறான்னா, பெண்ணே ரதி தேவி போய் வருகுரண்டி, இந்திர சபைக்கு நான் இப்போ வருகுவண்டி, அடி இந்திர சபைக்கு நான் இப்போ வருகிறேன், விடை கொடுத்து நீ அனுப்பி பெண்ணே ரதி தேவி நான் போய் வருகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, மன்னவா நீ கேளு போனா வரமாட்ட, எந்த தவப்பனார் கண்ணால் எரித்திடுவார், கண்ணால் எரித்திடுவார், கலசோந்து போயிடுவார், அட பிள்ளை கறி தின்ன பெரும்பாவி நீயேடா, அட ஆண்டி மகனே உனக்கு அறுபதா இருக்குதோ, என்னுடைய புருஷனை தான் எரிச்சு விட்டியே, நான் எப்படி தனியாக தனியாக இருந்து பூவெழுந்து பொட்டெழுந்து பூமியில் இருக்கணுமோ, மாலெழுந்து மாங்கில எழுந்து மகராச சீமையில் நான் எப்படி இருப்பேன் அப்பா மைத்துனா அப்படிங்கும்போது தன்னுடைய இப்போ தாயிட்ட மோட்ட என்ன சொல்லுவார்னு கேட்டால், உன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், உன்னுடைய புருஷனை நான் எழுப்பி தரேன், இல்லைன்னா இந்த உலகத்தில் எல்லாரையும் நான் எழுப்ப முடியாது, அதனால் உன் கண்ணுக்கு மட்டும் உன்னுடைய புருஷனை எழுப்பி தரேன் அப்படி என்று சொல்லி அப்போது தானே மாங்கிலே பிச்சை எடுப்பாள்.
ம். ம். எரிச்சிருவாரு. காலைல உயிரோட வந்துருவாரு. இல்ல.
மாங்கிலே பிச்சை எடுத்து சுற்றி வந்து ஈஸ்வரனை சுற்றி வந்து எனக்கு பிச்சை போடுமா. அப்போது வந்து உன்னுடைய புருஷனை தான் எழுப்பி தந்திருக்கேன் வரத்தப்புடி அப்படின்னு சொல்லி அப்போது மன்மதன் சொல்லுவார். அப்போ தான் வந்து மன்மதனுடைய அவனுடைய தகப்பனை மருமகனை எழுப்பி தர்றாரு. இல்லைன்னா இந்த உலகத்தில் யாருக்கும் சாவு கிடையாது.